ஓம் கணேசாய நமக. பணி வளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். ஆனந்த வாழ்வு தரும் ஆகஸ்ட் மாதம் தனுசு ராசியிலே பிறந்த உங்களுக்கு என்னென்ன ஆனந்தங்களை அள்ளி வழங்கப் போகின்றது என்பதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். இந்த மாதத்தில் சனி உங்களுக்கு வக்கரமாகி கொஞ்சம் பலத்தோடு இருக்கின்றார். அதே சமயம் 10ஆம் இடத்தில் அமர்ந்த கேது அவரும் குருவின் பார்வையை பெற்று குருவுக்கு திரிகோணத்தில் இருக்கின்ற காரணத்தினால அவரும் வலுவாக நல்லதை செய்ய ஆயத்தமாக இருக்கின்றார். 8 7க்கு உரிய கிரகங்கள் அந்த ரெண்டு பேரும், அதாவது 8க்குரியவன் சந்திரன், 7க்குரியவன் புதன், இவங்க இருவரும் பரிவர்த்தனை பெற்று விளங்குகின்றார்கள். இதுல ஒருத்தர் நல்லவராக இருக்கின்றார், ஒருத்தர் கெட்டவராக இருக்கின்றார். நல்லவர்கள் பரிவர்த்தனையானால் ஒரு நல்ல மனிதர்கள் பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்தது போல கொண்டாமாத்து சம்பந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது பெருமைக்குரியதாக இருக்கும். இரண்டு கெட்டவர்கள் பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்தாங்க அப்படின்னு சொன்னா, அதாவது கொண்டாமாத்து பண்ணாங்கன்னு சொன்னால் அங்கே கடுமையான வாக்குவாதம், போராட்டம், சிக்கல், சண்டை சச்சரவுகள் நிறையா இருக்கும். இதில் ஒருத்தர் நல்லவர் ஒருத்தர் கெட்டவராக இருக்கும் பட்சத்தில் அந்த ஒரு சம்பந்தப்பட்ட சாரார் எப்பயுமே எதிர் சாரா, அதாவது நல்லவர்கள் இல்லாத ஒரு சாரத்தை பார்த்து கவலையும் அதே சமயத்தில் அவருடைய குடும்ப வாழ்க்கையில சந்தோஷத்தையும் அனுபவித்துக் கொண்டிருப்பார்கள். இதுதான் கொண்டாமாத்து சம்பந்தம் அப்படிங்கிறது. இப்போ அப்படியெல்லாம் இல்லை. அந்த இதெல்லாம் பழைய காலத்தை பற்றி நான் சொல்லிட்டு இருக்கிறேன். இப்போ எல்லாமே சொந்த பந்தங்களில் திருமணம் என்பதுவே கிடையாது. அதே போல் பொண்ணு எங்கள் ஆற்று பொண்ணை உங்களுக்கு தாரோம், உங்கள் ஆற்றுல உள்ள பொண்ணை பையன் கொடுங்க அப்படிங்கிறதெல்லாம் இப்போ எல்லாம் நடைமுறையில் இல்லை. எல்லாமே ஒன்று ஒன்று அவங்கவுங்க சம்பந்தப்பட்டதாக தேடிக்கொண்டு போயிருந்தாங்க. ஆகையினால இந்த காலத்துக்கு அது பொருந்தாது. இருப்பினும் கிரகங்கள் ரெண்டு பேர் பரிவர்த்தனை பெற்றிருக்கின்ற காரணத்தினால இதுல என்ன அப்படின்னு சொன்னா, சந்திரன் உங்களுக்கு கெட்டவனாகிய சந்திரன் நல்லவனாகவே போயிட்டான். அது இது யோகம் அப்படின்னு தான் சொல்லணும். அப்ப 8க்குரிய சந்திரன் 7ஆம் இடத்துல, தேய்பிறை சந்திரன் 7ஆம் இடத்துல அமர்ந்திருக்கின்ற காரணத்தினால வீடு கொடுத்த புதன் 8ஆம் இடத்துக்கு போயிட்டார். 8இல் அமர்ந்தவன் அவர் சூரியனோடு சேர்ந்ததனால நல்லவன். அப்படி நல்லவன் 8ல போய் மறையப்படாது. ஆகையினாலே இங்கே சில சிக்கல்கள் இருக்கின்றது. இந்த இப்போ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா செவ்வாயும் வியாழனும் மறைஞ்சிருக்கிறாங்க, சூரியனும் புதனும் மறைஞ்சிருக்கிறாங்க. இதுல துவாதசி திதி என்று அந்த அந்த தினம் பிறக்கின்றது. அந்த ஆகஸ்ட் மாதம் பிறக்கிற தோரணை என்னன்னு சொன்னா துவாதசி திதி மிருகசீரிஷ நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் அந்த மாதம் பிறக்குது. அப்படி இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு 6 உடைய கிரகம் 3 உடைய கிரகம் இந்த ரெண்டு பேருமே சூனியப்பட்டு விடுகின்றார்கள். ஆகவே அதை தான் சொன்னேன், சனி உங்களுக்கு மிகுந்த பலத்தோடு இருக்கின்றார்.
அதே போல சுக்கிரன், ஆறுக்குடைய சுக்கிரன் சூனியம் அடைந்தது நல்லது. பட்சே அவர் சூனியம் அடைந்து பாக்கியத்துல போய் இருக்கப்படாது. இந்த பாக்கியத்துல இருந்து சொன்னா பாக்கியத்தை கெடுத்து விடும். சூனியமான கிரகம் எந்த வீட்டில் இருக்கோ அந்த வீட்டை கெடுத்துரும். பெருச்சாளி எங்க இருக்குதோ அது எப்பயுமே தோண்டிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது போல அதனுடைய வேலையை அது செய்யும். அதே போல சூனியமான கிரகம் ஒரு எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த இடத்தையும் சூனியப்படுத்தி விடும். அப்போ பாக்கியம் வந்து இந்த இடத்துல நஷ்டமாகி விடுகின்றது. இது ஒரு ஆனந்த வாழ்வுக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு விஷயம். இப்போ ஆனந்தம் என்னென்ன ஆனந்தம் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, தனுசு ராசி ஆகிய உங்களுக்கு ராசி நாயகன் ஆறாம் இடத்துல குருவோடு சம்பந்தப்பட்டு இருக்கின்ற காரணம். ராசி நாயகன் வந்து ஆறுல மறையப்படாது. அது எப்படி மறைகிறாரு? ஐந்து குடையவனோடு சேர்க்கை பட்டு ஆறுல இருக்கிறதுனால, அந்த செவ்வாயோடு கூடியதனால குருமங்கள யோகமாக உங்களுக்கு வந்து சேர்ந்திருக்கின்ற காரணத்தினால மறைந்த குருவும் மறைந்த செவ்வாயும் உங்களுக்கு பொக்கிஷத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையிலே அமைந்திருக்கிறார். இது எந்த வகையில அப்படின்னு சொன்னால், எப்போதோ விடுபட்டு விட்ட அந்த சொந்த பந்தங்களுடைய சொத்து பத்துக்கள், அந்த பாக்கி சாக்கிகளெல்லாம் இந்த மாதத்துல வந்து உங்களுக்கு உங்களுடைய கையெழுத்துக்காக தேடி வருவாங்க. அதனால உங்களுக்கு அது யோகம். இப்ப நீங்க கேட்கிற ஒரு அமௌண்ட் வந்து அவங்க கொடுத்து ஆகணும். அப்படிப்பட்ட நிலையில அது இருக்கு. எப்பயோ அது வித்து முடிஞ்சிருச்சு. இருப்பினும் உங்க கையெழுத்து தேவைப்படக்கூடிய ஒரு தோரணையாக இந்த மாசம் அமையுது. அதாவது மறைந்து இருக்கின்ற அந்த சொத்து பத்துக்கள், மறைவிடமாக போய்விட்ட அந்த சொத்து பத்துக்கள் அதன் மூலமாக உங்களுக்கு வந்து யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வகையில ஒரு அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து காட்டியிருக்கிறது. நாலுக்குடையவனும் அதே குருதான். நாலுல ராகு இருக்கின்ற காரணத்தினால, இந்த இடத்துல ராகு வலிமையாக இருக்கின்ற காரணத்தினால அந்த தாய் சுகம், கல்வி இவையெல்லாம் வலிமை அடையும். ராகு இருந்துச்சுன்னு சொன்னா கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் அந்த மீன ராகு, தனுசு ராகு, கன்னி ராகு, மிதுன ராகு, இப்படியெல்லாம் ராகு கேதுக்கள் இந்த மூலைகள், அந்த ராசி சக்கரத்துல 4 மூலைகள் எந்த மூலையில் இருந்தாலும் அவங்கெல்லாம் யோகத்தை தான் செய்வாங்க, கெடுக்க மாட்டாங்க. இப்ப தாய் நலம் வந்து ஆரோக்கிய குறைவாக இருந்த போதிலும் கூட அவளுக்கு வந்து ஆரோக்கியம் திரும்ப கிடைக்கக்கூடிய ஒரு வகையில வந்து சேரும். நிலபுலன்களில் உள்ள சிக்கல்கள் விடுபட்டு விடும். கொஞ்சம் செலவழியும், செலவழித்து அதனுடைய சிக்கல்கள் விடுபட்டு விடும். வண்டி வாகனங்கள்ல வந்து மாற்றம் ஏற்படக்கூடிய வகையில உங்களுக்கு இருக்குது. ஆக புதிய வண்டிகள் வாங்கக்கூடிய யோகம் வந்து சேருகின்றது. 2க்கும் 3க்கும் அதிபதியாகிய சனி அவர் வந்து சூனியமடைந்து வக்கரமாகி ஆட்சி மூல திரிகோணமாகி 3ஆம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால தனப்பெருக்கம் ஏற்படும். தைரியம் வீரியம் சிறப்பாக விளங்கும். தாம்பத்திய சுகம் இந்த இடத்துல வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கின்றது. நண்பர்கள் மூலமாகவும் பங்காளிகள் மூலமாகவும் இப்ப ஏற்கனவே ஏற்பட்டிருந்த சிக்கல்கள்லாம் விடுபட்டு போய்விடும். 5, 12 அதிபதியாகிய அந்த செவ்வாய் வந்து அவர் மறையக்கூடாதுதான். ஆனாலும் லக்னேசனோடு சேர்ந்து 6ஆம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால இப்ப இந்த இடம் வந்து அவங்களுக்கு மறைந்த போதிலும் கூட யோகத்தை கொடுக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருந்தாங்க. செவ்வாய் வந்து உங்க வீட்டை பார்ப்பாரு.
அதே குரு வந்து உங்களுக்கு 11ஆம் இடத்தை, அதாவது உங்களுக்கு 12ஆம் இடத்தை அவர் நோக்குகின்றார். இது வந்து செலவு செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருந்த போதிலும் 2ஆம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தினால தனப்புழக்கம், தன வரவு என்பது அதிகமாகவே வந்து சேரும். இதுவரையிலும் இல்லாத அளவுக்கு தன வரவுகள் பெருகும். 6க்கும் 11க்கும் அதிபதியாகிய அந்த சுக்கிரன் அவர் வந்து 9ஆம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால அந்த வீட்டை குரு செவ்வாய் பார்த்து இருக்கார். செவ்வாய் பார்த்த போதிலும் கூட அந்த வீடு வந்து பலகீனம் அடைகின்றது. ஆக தோப்பனார் வர்க்கங்கள்ல உங்களுக்கு ஒரு வருத்தப்படக்கூடிய ஒரு செய்தி கூட வந்து சேரலாம். அப்படிப்பட்டதாக அது அமைந்திருக்கின்றது. அதே போல 7க்கும் 10க்கும் உடைய புதன் வந்து 8ஆம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால குடும்பத்திற்குள்ள கணவன் மனைவி உங்களுக்குள்ள ஒன்றும் பிரச்சனை இருக்காது, உங்களை சார்ந்தவர்களால் அந்த பிரச்சனை வந்து சேரும். கணவன் மனைவி நீங்க ஒற்றுமையாக தான் இருப்பீங்க. உங்களை சார்ந்தவர்களால், மனைவியை சார்ந்தவர்களாலும் உங்களை சார்ந்தவர்களாலும் பிரச்சனைகள் தேடி வருது. இதை கொஞ்சம் நீங்க வந்து அதை பொருட்படுத்தாமல் கவனிக்காமல் போயிட்டீங்கன்னு சொன்னால் குழப்பமே கிடையாது, சண்டை சச்சரவும் வராது. அதை என்ன ஏதுன்னு உன்னிப்பா கேட்டு கவனித்து பதில் சொன்னீங்கன்னா தான் சிக்கல். ஆக எதையுமே கண்டுக்கிடாத போல போயிட்டீங்கன்னு சொன்னால் குடும்பம் எப்பயுமே சுறுசுறுப்பாகவும் மங்களகரமாகவும் விளங்கும். அது அந்த மாதிரி இருக்குது. 9க்கு அதிபதி ஆகிய சூரியன் 8ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கிறாரு. 8க்கு வீடு கொடுத்தவர் சந்திரன் வந்து 7ஆம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால இல்லீகல் அந்த லைஃப் உங்களுக்கு வந்து இது வந்து ஏமாற்று வேலையாக வந்து சேரும் அப்படின்னு இதுல தெரியுது. ஏனென்றால் சந்திரன் 7ஆம் இடத்துல இருக்கிறார், 8க்குரியவன் 7இல். மறைமுகமான பெண்கள் தொடர்பால் உங்களுடைய வாழ்க்கை பயணத்துல வந்து கொஞ்சம் தடுமாற்றம் அல்லது ஏமாற்றம் ஏற்படக்கூடியதாக இது இருக்கின்றது. இந்த இடத்துல வந்து புதிய பெண் தொடர்புகளை வந்து தவிர்ப்பது நல்லது. ரொம்ப ரொம்ப நம்பிக்கையுடையது போல வந்து சேருவாங்க. இதை இந்த இடத்துல வந்து நீங்கள் சுத்தமாக நம்புறது போல நடித்து நம்பாமல் போய்விட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நல்ல யோகம். அதை பெருசுபடுத்தி மதி மயங்கிட்டே அப்படின்னு சொன்னால் ஏமாற்றம் கடுமையாகவே இருக்கும் என்பதை வந்து ரொம்ப தெளிவாக இதில் இருக்குது. கவனமாக இருப்பது நல்லது. இதில் குறிப்பாக என்ன அப்படின்னு சொன்னால், அந்த பங்காளி வர்க்கத்தின் மூலமாக அந்த பங்காளிகள், பழைய பங்காளிகள், அந்த பகைமை உடைய பங்காளிகள் வர்க்கத்தின் மூலமாக இந்த ஒரு நாடகம் என்பது போல இது தெரியுது. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்தேன்னா நல்லது. இதில் இந்த ஒரு இடத்தை மட்டும் தவிர்த்து விட்டீர்களேயானால் வாழ்க்கை பயணம் உங்களுக்கு மிகவும் இனிமையானதாக விளங்கும் என்பது சந்தேகமே இல்லை. ஆகையினால இது ஒரு விஷயம். அதே போல உங்கள் சார்ந்தவர்கள் அல்லது உங்கள் மனைவியை சார்ந்தவர்கள் அவங்க மூலமாக குடும்பத்தில் குழப்பங்கள் உண்டு பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக தெரிகின்றது. இதில் நீங்கள் பெருசாக அதை எடுக்காமல் போயிட்டேன்னு சொன்னால் அந்த குழப்பம் எதுவுமே இல்லை. மங்களகரமாக, சந்தோஷமாக, ஆடம்பரமாக குடும்பம் சென்று கொண்டிருக்கும். இதில் நீங்கள் வியாக்கியானம் பண்ணீங்க இல்லை மனைவியை சந்தேகப்பட்டீங்கன்னு சொன்னால் சிக்கல் கடுமையாயிரும்.
இல்லை நல்லவளை போய் சந்தேகப்படக்கூடிய அளவுக்கு போயிடும். ஆகையினால ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அதே சமயத்தில் நீங்கள் பெண்கள் விஷயத்தில் வந்து ரொம்ப கவனமாக இருப்பது நல்லது. இதை உங்களை நீங்களே பார்த்து கொள்வது தான், கவனமாக பார்த்து கொள்வது நல்லது. ஏனென்றால் இதெல்லாம் தேடி வருது. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து எதையுமே நம்ப முடியாத அளவுக்கு போய்கிட்டு இருக்கு. இது திட்டமிட்டு நடத்தக்கூடிய ஒரு காரியமாக இது தெரிகின்ற காரணத்தினால ரொம்ப கவனமாக இருப்பது நல்லது. இந்த ஒரு விஷயத்தில் சனி வந்து நல்ல யோகத்தில் இருக்கிறாரு. இனி அடுத்தடுத்து உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய வகையில் சனி வந்துகிட்டு இருக்கிறார். ஏற்கனவே அடிபட்டு தொலிபட்டு நொந்து நூலாகி நூடுல்ஸாகி இருக்கக்கூடிய உங்களுக்கு இப்போ தான் லேச ஒளிமயம் தெரிகின்றது. இந்த ஒளிமயம் தெரிகின்ற கட்டத்தில் அந்த புதிய பெண் தொடர்பு ஏற்பட்டு அதன் மூலமாக வில்லங்க ஏற்பட்டுச்சுன்னு சொன்னால் மீண்டும் படுகொலியில் போய் விழக்கூடியதாக அமைந்துவிடும். ஆகையினால ரொம்ப கேர்ஃபுல்லாக நடந்து கொள்வது முக்கியம். இது அந்த ஒன்றை மட்டும் கொஞ்சம் கவனமாக செஞ்சிட்டேன்னு சொன்னால் மற்றது எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக விளங்கும். நல்ல ஆனந்தத்தை கொடுக்கக்கூடிய வகையில் கிரகங்கள் இருக்கின்றார்கள். புது பொலிவோடு வாழ்க்கையை நடத்தக்கூடிய ஒரு அமைப்பு தெரிகின்றது. விட்டு விடாமல் பாதுகாத்து கொள்ளுங்கள். தேடி வந்த சீதேவியை எட்டி விதிச்சது போல அப்படின்னு நினச்சிடக்கூடாது. அது வந்து சீதேவி வேற, சீதேவி போல உள்ளது வேற. பசுத்தோல் பூர்த்திய புலி அப்படிங்கிற கணக்கில் அது வந்துகிட்டு இருக்கு. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எச்சரிக்கையாக இருந்து கொண்டால் வாழ்க்கை ரொம்ப சுவையாக இனிமையாக விளங்கும். அடுத்து பெண்களுக்கு உண்டான சிறப்பு பலன்களில் என்னன்னு பார்த்தோம்னா, இப்போ ஏற்கனவே ஆண்களுக்குரியதில் சொன்னேன். ஆண்களுக்குரியதில் சொன்னது போல தான் பெண்களுக்கு வந்து உங்களை சார்ந்தவர்கள் மூலமாக, கணவன் சார்ந்தவர்கள் மூலமாக குடும்பத்தில் குழப்பம் உண்டு பண்ண முயற்சிக்கலாம். நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய பேர்கள். தனுசு ராசி தனுசு லக்கணத்திலே பிறந்த பெண்கள் கொஞ்சம் முன்னெச்சரிக்கை பேர் வழிகள் அப்படிங்கிறது பொதுவாக எல்லா நூல்கள்லையும் குறிப்பிடப்பட்டிருக்கும். ஆக அதனால நீங்கள் கொஞ்சம் உஷாரான பேர் வழி தான். ஏன்னா வந்திருக்கிறது இன்னாரு அப்படிங்கிறது கொஞ்சம் ஓரளவு பாவனையிலேயே தெரிஞ்சுக்கிடுவீங்க. நடை உடை பாவனை பேச்சு தோரணையில் ஓரளவு புரிஞ்சுக்கிடுவீங்க. ஆகையினால ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து சண்டை சச்சரவுகளை நீங்கள் தவிர்த்து விடுவீர்கள் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. எனினும் நான் சொல்லக்கூடிய கடமை கொஞ்சம் உஷாராக இருந்து கொள்ளுங்கள். அடுத்தபடியாக ராசி நாயகன் ஆறாம் இடத்துல போய் இருக்கின்ற காரணத்தினால இடப்பெயர்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு வகையில் இருக்குது. அது வந்து குறிப்பாக தொழில் நிமித்தமாக கூட இருக்கலாம், தொழில் உத்தியோக நிமித்தமாக கூட இருக்கலாம். அல்லங்கில் சில பெண்கள் வந்து அந்த குழந்தை பேறுகாலத்திற்காக தாய் வீட்டுக்கு சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பாக கூட இது அமைந்து காணப்படுகின்றது. பெரும்பாலும் பிள்ளை பேரே இல்லாமல் இருந்த பெண்களுக்கு, தனுசு ராசி பெண்களுக்கு இந்த மாதத்தில் வந்து குழந்தை உதயமாகி இருக்கின்ற ஒரு நல்ல செய்தி கிடைக்கப் பெறுவீர்கள். மூன்றாம் இடத்துல உள்ள சனி வந்து தைரியம் வீரியம் பராக்கிரமத்தை கொடுக்கும். கணவனுடைய அன்பு அந்த வகையிலெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. நாலாம் இடத்துல உள்ள ராகு தைரியம் வீரியத்தோடு உங்களுடைய சுகத்தை அதிகரிக்கக்கூடிய வகையில் நாலில் ராகு நல்லவராக இப்போ இருக்கின்றார்.
அந்த 6ஆம் இடத்துல உள்ள செவ்வாயும் வியாழனும் தங்க நகைகள் நீங்கள் புதிதாக வாங்கி போடக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மாதத்தில் இருக்கின்றது. சுபகாரிய செலவுகள் உங்கள் குடும்பத்தில் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. ஆடி மாதம், ஆவணி மாதம் இதில் வந்து சுபகாரிய செலவுகள் அப்படின்னா ஆடி மாதம் வந்து பெரும்பாலும் பெண்களுக்குரிய சில செயல்கள், அந்த கோவில் குளங்களுக்கு போகக்கூடிய சுபகாரியங்கள், அதே போல் நேர்த்திக்கடன் செலுத்தக்கூடிய ஒரு சுபகாரியங்களாக அது இருக்கும். ஆவணி மாதத்தில் குடும்ப முன்னேற்றத்திற்காக சில செலவினங்கள் ஏற்படும். வண்டி வாகன மாற்றங்கள், வீடு மாற்றங்கள், வீடு புதுப்பித்தல், இந்த மாதிரி திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்களில் செலவுகள் இவைகள்லாம் ஏற்படக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக ஆடை ஆபரணங்கள் புதிதாக இந்த மாதத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கப் பெறுவீர்கள். 7ஆம் இடத்துல சந்திரன் என்பது வந்து புதிய நண்பர்கள், குறிப்பாக பாய் ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து அறிமுகமாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்வது நல்லது. நீங்கள் கவனமாக தான் இருப்பீங்க. இருப்பினும் 8ஆம் இடத்துல உள்ள சூரியனும் புதனும் சில சமயங்களில் மதி மயக்கி விடும். அந்த குடும்ப உறுப்பினர்களை பற்றி பேசும்போது உங்களுக்கு மனம் கசிவு ஏற்பட்டு அதன் மூலமாக நீங்கள் ஏமாறக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. இதுதான் எவ்வளவு பெரிய வல்லவனாக இருந்தால் கூட எதிரி வந்து பலமுள்ளவனாக இருக்கும் பொழுது, அதாவது ஏமாற்றுக்காரன் திறமைசாலியாகத்தான் ஏமாற்ற முயற்சிப்பாங்க. அந்த மாதிரி இருக்கின்ற காரணத்தினால நம்மளை விட எதிரிகள் வந்து வலுவானவர்கள் அப்படிங்கிற எண்ணத்தோடு செயல்படுங்கள். ஆகையினால ரொம்ப கவனமாக இருந்தேன்னு சொன்னால் உங்களுடைய வருமானம் தடை இல்லாமல் இருக்கும். வருமானத்தில் ஏதாவது சேதம் ஏற்படாமல் பார்த்து கொள்ளலாம். குடும்ப உறவுகளை வந்து மேம்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இப்பொழுது விளங்குகின்றது. 8ஆம் இடத்தில் உள்ள சூரியனும் புதனும் வந்து கணவன் குடும்பத்தாரிடையே சில சலசலப்புகள் இருக்கும். நீங்க தலையிடாமல் இருந்து கொள்வது நல்லது. அது அவங்களுக்குள்ளே உள்ள விஷயம். நீங்க குறுக்க போய் ஆலோசனை சொன்னீங்கன்னா உங்க பேர் கெட்டு போயிடும். சில சமயங்கள்ல அவங்க செஞ்ச தப்பு நீங்க செஞ்சது போல மாறி போய்விடும். அதனால ரொம்ப கவனமாக இருப்பது நல்லது. போன்ல கூட ஏதாவது உபதேசம் பண்றதோ அறிவுறுத்தல் சொல்வதோ இதெல்லாம் இந்த மாதத்தில் வேண்டாம், தவிர்த்து விடுங்கள். 9இல் அமர்ந்த சூரியன் சுக்கிரன் வந்து உங்கள் குடும்பத்தில் வந்து உங்களுடைய தோப்பனார் வர்க்க வகையில் சில ஏதாவது ஒருத்தர் ரொம்ப வயது முதிர்ந்தவர்கள் கூட இருக்கலாம், உங்களை விட்டு பிரியக்கூடிய ஒரு காலகட்டமாக கூட விளங்கக்கூடியதாக இருக்கின்றது. தோப்பனாருக்கு வந்து ஆரோக்கியம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நீங்கள் அதை கொஞ்சம் சிரத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லது. சில குடும்பங்களில் உங்களுக்கு உடன் பிறந்த ஆண்கள் சகோதரர்களோடு இல்லாமல் இருக்கலாம் சில பெண்களுக்கு. ஆகையினாலே நீங்கள் தான் அந்த தோப்பனாரை வந்து கவனித்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த விஷயத்தில் உங்களுடைய ஆத்துக்காரருடைய சம்மதத்தோடு நீங்கள் அதை செய்கிறது நல்லது.
பெரும்பாலும் உங்களுடைய ஆத்துக்காரர் உங்களுக்கு சம்மதம் தெரிவிப்பார். ஆகையினால இதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்கள் மீது அலாதியான பாசம் வைத்திருக்கக்கூடிய கணவனாகத்தான் பெரும்பாலும் இருப்பாங்க. இதில் சிக்கல்கள் எதுவும் இல்லை. அதனால் தோப்பனாரை வந்து கொஞ்சம் தீவிர கவனம் செலுத்தி பார்த்து கொள்வது நல்லது. 10ல் உள்ள கேது வந்து ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் தொழில் உத்தியோகம் வகையில் வந்து சீரும் சிறப்புமாக இருக்கும். வருவாயை பெருக்கக்கூடிய ஒரு வகையிலே தொழில் வியாபாரம் பெருகும். உத்தியோகத்தில் உள்ள பெண்களுக்கு வந்து பணிச்சுமை நிறையவே குறைந்து போய்விடும். பணிச்சுமை குறையும். உங்களுக்கு நீங்கள் கேட்ட இடத்துல வந்து டிரான்ஸ்ஃபர் அப்படிங்கிறது வந்து அதிக கொஞ்சம் சீக்கிரமாக அந்த மாத கடைசியிலே உங்களுக்கு நல்ல செய்தியை கொண்டு வந்து சேர்க்கும். கேட்ட இடத்துக்கு உண்டான டிரான்ஸ்ஃபர் அமைந்து விடும். அதே சமயத்தில் உடனே மாற முடியாது. ஒரு மாதம் காலம் தாழ்த்தி தான் நீங்கள் அந்த இடத்துக்கு போகக்கூடிய வாய்ப்பாக தெரிகின்றது. வீடு மாற்றம் என்பது வந்து கிட்டத்தட்ட அதிகபட்சம் தெரிகின்றது. இடமா உத்தியோக மாற்றம் என்பது கொஞ்சம் ஒரு மாதம் தள்ளி போகும். உத்தரவு கிடைச்சாலும் கூட கொஞ்சம் லேட்டாக தான் நீங்கள் அதில் போய் மாற வேண்டிய சூழ்நிலை வரும். ஆக 10ல் உள்ள கேது குருவின் பார்வையை பெற்றிருக்கின்ற காரணத்தினால தொழில் வியாபாரம் சிறப்படையும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு நல்ல மதிப்பு மரியாதை ஏற்படும். மேலதிகாரிகளுடைய நல்ல அனுசரணை உங்களுக்கு சப்போர்ட்டாக வழங்குவாங்க. உங்களுக்கு கீழே வேலை பார்க்கக்கூடியவர்களும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். நீங்கள் சொல்லக்கூடிய செயலுக்கு மறுப்பு தெரிவிக்காமல் உங்களுக்கு ஒபே பண்ணக்கூடியவர்களாக இந்த காலகட்டத்தில் தெரிகின்றார்கள். குடும்ப சமாச்சாரத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. ஆக இந்த மாதம் வந்து பெரும்பாலும் சில கெடுதல்கள் இருந்த போதிலும் கூட 25% கெடுதலாக இருந்தாலும் 75% நல்ல யோகமாக இந்த மாதம் விளங்குகின்றது. நன்றி, வணக்கம்.